உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கமும்.
அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம்!
தலைவன் என்பவன் தன்னையே எரித்துக் கொண்டு உலகத்திற்கு
ஒடுங்கால் உருகி உள்ளம் உருகி ஒரு கிளாஸுக்காக தொழில் பண்ண வந்தேன் பரம்பொருளே.
ஒளியூட்டும் சுடரைப் போல, வெளிச்சத்தைப் போல இருக்க வேண்டும், மெழுகுவர்த்தியைப் போல இருக்க வேண்டும். அதில் தனித்து போட்டியிடுகிறோம் என்பது தனிச்சிறப்பல்ல, தனித்துவத்தோடு போட்டியிடுகிறோம் என்பதுதான் அதில் இருக்கிற சிறப்பு. தனித்து என்ற வார்த்தையை நாம் தவிர்க்க வேண்டும். நாம் தனித்து இல்லை, மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்தவர்கள், அந்த மக்களோடே சேர்ந்து களத்திலே நிற்பவர்கள் நாம் மட்டும்தான்.
அடி, நம்ம கண்
எட்டு கோடி தமிழ் மக்களோடு இணைந்து தேர்தலை எதிர்கொள்கிற ஒரு அரசியல் இயக்கம். ஒரு தலைவன் என்பவன் தன் மண்ணை முழுமையாக நேசிக்க வேண்டும், தன் மக்களை முழுமையாக நேசிக்க வேண்டும். நாம் நம்புகிறோம், அதனால் யாரோடும் சேராமல் நிற்கிறோம்.
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா சாமி.
மக்களோடு சேர்ந்து நிற்கிறோம், மகத்தான நோக்கத்திற்காக நிற்கிறோம். காசு சேர்த்து என்ன செய்வார்கள்? பிடித்த தின்பண்டங்கள் வாங்கி சாப்பிடுவார்கள்.
ஐஸ்கிரீம் வேணுமா? இல்ல இல்ல பரவாயில்ல, நோ thanks.
இந்த கூட்டங்களை நடத்த நாம் திரள் நிதி பேசும்போது பிச்சை எடுக்கிறார்கள்.
பிச்சை எடுத்துட்டு நின்னுட்டு இருக்கீங்க, அசிங்கமா இல்ல?
இவர்கள் யார் தெரியுமா?
அவரோட முதல் மனைவி அப்படின்னு தான் நான் உலகத்துக்கே தெரியும்.
அதுவும் சோலோ பெர்ஃபார்மன்ஸ். எதற்காக அதிகாரத்தை பிடிக்க இவ்வளவு வெறி கொண்டு பாய்கிறோம்?
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
கட்சி ரெண்டா உடையுது. நான் என்னடா சிலேட்டு குச்சியாடா
எப்பா உன் தீப்பெட்டி இருந்தா கொடு.
உடச்சு தூர கூட. டேய் சீமான்டா இது.
என்ன குச்சிய காணா?
இருபத்தி ஆறுல என் ஆட்டத்தை நீ எதிர்கொண்டுறா பாக்குறேன்.
அடிமந்த காட்டு ஓரத்தில மத்தியான நேரத்தில காத்திருக்கட்டா, தினமும் காத்திருக்கட்டா.
வெறி கொண்டு பாய்வோம்.
சின்ன தம்பில வர்ற குஷ்பு மாதிரி கும்முன்னு.
ஆமையா,
இந்த பொண்ணுலாம் யாருப்பா? இதெல்லாம் வேட்பாளரா?
அப்படியே குத்தி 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 கிண்டி.
விதைகள் எவ்வளவு முளைச்சிருக்குன்னு நீ பாரு. பரம்பொருள் சிவன் அல்ல, சீமான் தான்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
உன்னை கேட்டுதான் தண்ணி குடிக்கணும், உன்னை கேட்டுதான் நான் ஒண்ணு கடிக்கணும் மேடம். மூட்டத்தை
பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
பேசுறதுக்கு எது இல்லைன்னா போய் சுவத்துல நாக்க தேய்ச்சி நக்கிட்டுறா நாயே. எப்படி நீ சந்திக்கிற? வெறி வருதா இல்லையா? என்ன கேட்காம எப்படிங்க நீ என் பொண்டாட்டி கைப்பிடிச்சிருக்கலாம் மாதிரி பித்துறான்.
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே?
வெறி ஆகுதா இல்லையா? ஏ எனக்கு தெரியும்டா என்ன செய்யறதுன்னு.
அப்பா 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 அப்பா.
நான் ரஜினிகாந்த் ஐயா வச்சு சந்திச்சதுனாலே ஆர் எஸ் எஸ் ஆயிட்டாரு, சங்கி ஆயிட்டாரு. ஊருக்கு இழைச்சவன் எங்க ஊர்ல சொல்லுவான் பிள்ளையார் கோயில் ஆண்டி அப்படி. அது மாதிரி கோயிலுக்கு நேர்ந்து விட்ட மாடு மாதிரி அது பாட்டுக்கு எல்லாரும் ஒரு அடி அடிச்சு பார்ப்பான்.
மாதிரி சொல்ற.
என் பங்காளி வடிவேலு சொல்றாப்புல, அதுல அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா,
அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா
எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிறான்டா,
இவன் ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான்.
போற வரவெல்லாம் ஒரு அடி சீமா, அவன் அவ்வளவுதாங்க, வளர மாட்டாங்க.
உன்னை ஆள வச்சு வாயை வெட்டல என் பேர் உண்டி புரியலடா. ஆஹா, அந்த ஒருத்தி நான் தானா? உண்டி புரியா ஓட விட்டான்டா. யாத்தையா சூதானமா பொழைச்சுக்கோ. வாய் இருந்தா தானா கோழி நிக்கிறதுக்கு. அம்மா தெய்வமே, வேகத்தை குறைக்காம போய்கிட்டு இருக்கு. குறுக்க எது மணலாரி எது வந்துடக்கூடாது ஆண்டவா.